குருஜி, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க இப்ப வரைக்கும் உங்களோட பக்தர்கள் கிட்ட நிறைய பொய் சொல்லி தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அதாவது சிவபகவான் உங்களுக்கு நேரடியா தரிசனம் கொடுப்பாருன்னு. ஆனா நாளைக்கு மஞ்சித்தும் மஞ்சித்தும் பார்வதி தேவிய அரசவையில எல்லார் முன்னாடியும் தரிசனம் கொடுக்க வைக்க போறாங்களாம். அதுவும் எல்லார் முன்னாடியும்.
யோசிச்சு பாருங்க குருவே, நாளைக்கு பார்வதி தேவி வந்து உங்களுக்கு மட்டும் தரிசனம் கொடுக்கலன்னா உங்களுக்கு இருக்கிற அந்த கொஞ்ச நஞ்ச மரியாதையும் மொத்தமா போயிடும்.
ஏன் எனக்கு ஏன் தரிசனம் கொடுக்க மாட்டாங்க?
பாவம் பண்றவங்களுக்கு தரிசனம் கிடைக்காது.
ம், நான் பாவியா?
குருஜி, இப்ப பிரச்சனை அது இல்ல. நீங்க பாவியா என்னங்கிறது பிரச்சனை இல்ல. பிரச்சனை என்னன்னா உங்களோட பக்தர்களுக்கு நீங்க சொல்றதெல்லாம் பொய்ங்கிறது தெரிய வந்துரும். இந்த திவ்ய திருஷ்டி எல்லாம் பொய் பித்தலடங்கிறது தெரிய வந்துரும்.
நூறு சதவீத உண்மை
ம்,
குருஜி.
முட்டாளுங்களா, அறிவு கட்ட முட்டாளுங்களா. நான் உங்களை என் பிரச்சனையை தீர்க்க கூப்பிட்டனா இல்ல இன்னொரு பிரச்சனையை உருவாக்க கூப்பிட்டனா? ஒரு வேலை தான் கொடுத்தேன். அந்த பஞ்சாபி ஜோடியை கூட்டிட்டு வர சொன்னேன். எங்க அவங்க?
நாங்க இங்க வந்துட்டோம்.
அடடா, பாத்தீங்களா, என்னதான் கூப்பிடுறாங்க. வாங்க வாங்க, இந்த தைரியசாலியோட வீட்டுக்கு உங்களை வரவேற்கிறேன்.
நீங்க வந்துட்டீங்களா? உங்களை தான் ரொம்ப நேரமா எதிர்பார்த்துட்டு இருந்தேன்.
<laughs> இப்போ நடனம் ஆடினதுல என் தலையே சுத்திடுச்சு. <laughs> நீங்க ஏன் உங்க முகத்தை மூடி இருக்கீங்க?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, சும்மாதான். ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல.
யாரோ வராங்கன்னு நினைக்கிறேன்.
அங்க யாருமே இல்லையே.
அது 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 வந்து யாரும் இருக்காங்கன்னு அவ சொல்லலையே. அவ என்ன சொல்ல வந்தா தெரியுமா? வந்துட்டு இருக்குன்னு. அதாவது நல்ல உணவோட அருமையான வாசனை வருதுன்னு. வாங்க போய் சாப்பிடலாம்.
சரி சரி, வாங்க போய் சாப்பிடலாம்.
ஆ, வாங்க
வாங்க வாங்க.
வாங்க வாங்க வா மஞ்சித், போலாம் வா.
வாங்க வாங்க வாங்க. <laughs> இந்தாங்க, நல்லா வயிறார சாப்பிடுங்க.
வாசனையே அற்புதமா இருக்கு.
<laughs> அது நீங்க ரெண்டு பேரும் அங்க சொன்னீங்கல்ல, உங்க ரெண்டு பேருக்கும் பார்வதி தேவி தினமும் தரிசனம் கொடுப்பாங்கன்னு. நாளைக்கு அரசவையிலையும் பார்வதி தேவி தரிசனம் கொடுப்பாங்கல்ல?
ஆமாங்க, கண்டிப்பா கொடுப்பாங்க. எங்க பார்வதி தேவி எப்பவும் எங்க கூடவே தான் இருப்பாங்க. என்ன சொல்ற?
ஆமாங்க.
அப்படியா? எப்படி இந்த ரெண்டு முட்டாளுங்களும் என் கூடவே சுத்துறானுங்களே, அப்படியா?
<laughs> ஆமாங்க. ஆனா
ஆனா என்ன?
அது உங்களுக்கு தரிசனம் கொடுப்பாங்களான்னு உறுதியா சொல்ல முடியாது.
ஓ, ஏன் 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 ஏன்?
ஆர்வத்தை பாரு, சொல்லிடலாம். அது என்னன்னா, பார்வதி தேவி பொய் சொல்றவங்களுக்கு, பேராசை பிடிச்சவங்களுக்கு, ஏமாத்துறவங்களுக்கு எல்லாம் தரிசனம் கொடுக்க மாட்டாங்க. ஒருவேளை அதையும் மீறி அவங்க முன்னாடி வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வர கோபத்துக்கு மொத்தமா எரிஞ்சு அவங்க சாம்பலா போயிடுவாங்க.
அட கடவுளே!
சரி சொல்லுங்க, எங்க உங்களோட பார்வதி தேவி?
மகாராஜா இங்கதான் இருக்காங்க. இப்போ இங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும் உண்மையோட பிம்பத்தை காட்ட போறேன்.
இது வெறும் கண்ணாடி தானே?
இல்லங்க, இது வெறும் சாதாரண கண்ணாடி கிடையாது. பார்வதி தேவியோட பிரம்மாண்டமான உண்மையை காட்டும் கண்ணாடி.
உண்மையை காட்டுமா? என்ன அர்த்தம்? அந்த கண்ணாடி என்ன பண்ணும்?
மகாராஜா, உண்மையான பார்வதி தேவியோட விசேஷ ஆசீர்வாதம் இதுல இருக்கு. யாரு ஒருத்தர் மனசு முழுக்க கடவுள் பக்தியோட தைரியமா உண்மையா கடவுள் மேல இருக்கிற நம்பிக்கை என்னைக்கும் குறையாம சத்தியமும் தர்மமும் வாழ்க்கையில கடைபிடிக்கிறாங்களோ அவங்களோட பிம்பம் இந்த கண்ணாடியில தெரியாது. பார்வதி தேவியோட பிம்பம் தான் அவங்களுக்கு தெரியும். அவங்களால கடவுளை பார்க்க முடியும்.
மகாராஜா அவர்களே, காமம், குரோதம், பேராசை, மோகம், மாயை, தந்திரம் இதெல்லாம் எதுவுமே இல்லாம யாரு வாழ்ந்துட்டு இருக்காங்களோ பார்வதி தேவி அவங்க முன்னாடி வந்துட்டு போவாங்க.
அப்படியா?
ஒருவேளை கெட்ட பழக்கம் இருக்கிறவன் அங்க வந்து நின்னா?
நல்லா கேட்டீங்க மகாமந்திரியாரே. கெட்ட பழக்கம் இருக்கிறவங்களுக்கு பார்வதி தேவி தெரிய மாட்டாங்க.
அட கடவுளே!
குருவே, நீங்க தெரியாம கூட அந்த கண்ணாடி பக்கத்துல போயிடாதீங்க. ஏன்னா உங்க பிம்பம் அது மேல விழுந்தா அதால உங்க உருவத்தை அப்படியே எடுத்துக்க முடியும்.
ஆமா குருஜி, அந்த பாத்திரத்துல இருந்த தண்ணியை கூட நீங்க முழுசா குடிச்சு முடிக்கல.
ஆ,
இந்த கண்ணாடியை பார்க்கும்போது அற்புதமான ஒண்ணுன்னு தோணுது. சரி, இப்ப ஆரம்பிக்கலாம். எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு நம்ம அரசவையில எத்தனை உண்மையானவர்களும் எத்தனை நேர்மையான மக்களும் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்க.
ஆகட்டும் மகாராஜா. இப்போ மகாமந்திரியாரே, உங்கள இருந்தே நாம முதல்ல ஆரம்பிக்கலாம். வாங்க வாங்க.
என்ன? வரேன் வரேன்.
சொல்லுங்க மந்திரியாரே, உங்களுக்கு அதுல என்ன தெரியுது?
மகாராஜா, நான் ரொம்ப உறுதியா சொல்றேன், நம்ம மகாமந்திரி ஒரு மா வீரர். அவரோட தாய் மண்ணுக்காக என்னைக்கும் விசுவாசமா மகாராஜாக்காக தன்னோட உயிரையும் கொடுக்க தயாரா இருக்கிறவரு. இப்படிப்பட்ட ஒருத்தர் என்னைக்கும் ஒரு சின்ன தப்பா அவர் தெரியாம கூட செஞ்சிருக்க மாட்டாரு. அவர் பொய் பேசவோ இல்ல அனாவசியமா நடிக்கவோ செஞ்சிருக்க மாட்டாரு. என்ன மந்திரியாரே?
ஆ ஆமா,
ரொம்ப நல்லதா போச்சு. பார்வதி தேவி உங்களுக்கு தரிசனம் கொடுப்பாங்க. என்ன சொல்றீங்க?
ஆ கண்டிப்பா சொல்லுங்க மகாமந்திரியாரே, சொல்லுங்க.
ஆ, சரி சரி சரி.
அப்ப சொல்லுங்க மகாமந்திரியாரே, உங்களுக்கு பார்வதி தேவி தெரியுறாங்களா?
மகாராஜா மகாராஜா மகாராஜா, எனக்கு பார்வதி தேவி தெளிவா தெரியுறாங்க. சொல்லுங்க அன்னை பார்வதி தேவி.
அன்னை பார்வதி தேவிக்கு ஜெய்.
சத்தமா சொல்லுங்க, எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க,
பார்வதி தேவி வாழ்க! பார்வதி தேவி வாழ்க!
பார்வதி தேவி வாழ்க.
எல்லாரும் சொல்லுங்க.
பார்வதி தேவி வாழ்க!
இப்போ அடுத்து நம்மளோட ஐயாவை கூப்பிடுவோம். அது வந்து இப்போ உங்களோட முறை தான். வாங்க, வந்து நில்லுங்க ஐயா, வாங்க. பார்வதி தேவியோட தரிசனம் வேணும்ல, உங்க பாவம் எல்லாம் போயிடும். வாங்க வாங்க.
எனக்கு என்ன அவசியம் இருக்கு மகாராஜா? நான் தான் தினமும் பார்வதி தேவியை பார்த்துக்கிட்டு இருக்கேனே. பகவான் சிவன் கூட ஒவ்வொரு நாளும் எனக்கு தரிசனம் கொடுக்கிறாரு. இப்போ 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 கூட எனக்கு அவர் தெரிகிறாரு. கைலாசத்துல உட்கார்ந்திருக்காரு. ஓம் நம சிவாய.
ஆச்சரியமா இருக்கு ராஜகுரு, நீங்க மறுக்கிறது இப்போ தேவியோட தரிசனத்தையா?
ஆ
இல்ல இல்ல, அப்படி அப்படிலாம் ஒண்ணும் இல்ல மகாராஜா.
அப்புறம் என்ன பிரச்சனை? வாங்க வந்து தேவியோட தரிசனத்தை பாருங்க.
ஆ
ஆமா குருஜி, போங்க குருஜி, போங்க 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 குருஜி.
போங்க போங்க குருவே போங்க, பார்வதி தேவி தரிசனத்தை வாங்குங்க போங்க.
ஆ போங்க போங்க போங்க.
சரி மகாராஜா.
வாங்க வாங்க ஐயா, வாங்க, வந்து நில்லுங்க.
நீ என்னடா நினைக்கிற? அங்க நம்ம குருஜி கண்ணுக்கு தெரியறது என்னவா இருக்கும்?
யோசிக்க என்ன இருக்கு? இந்த நிமிஷத்துல பார்வதி தேவிக்கு கோவம் வந்து நம்ம குருவை சாம்பலாக்க போறாங்க. பார்வதி தேவி ஒன்னும் வரப்போறது இல்ல. அவர் செஞ்ச பாவத்துக்கு கண்டிப்பா சாம்பல் தான். பாரு.
என்ன அழகு! நான் ரொம்ப அழகா தான் இருக்கேன்.
என்னாச்சு ராஜகுரு? தேவியோட தரிசனத்தை பாக்குறீங்களா?
அதுக்கு தான் முயற்சி பண்றேன் மகாராஜா.
பார்வதி தேவி எங்க இருக்காங்க? பார்வதி தேவியை எங்கேயுமே காணுமே.
என்னாச்சு ராஜகுரு? உங்களுக்கு பார்வதி தேவி தரிசனம் தராங்களா இல்லையா?
இது என்ன கேள்வி மகாராஜா? விஜயநகரத்துக்கே ராஜகுருவான தத்தாச்சாரியார் இவரு. அவரோட மொத்த வாழ்க்கையிலையும் உண்மை அப்புறம் நேர்மையின் பாதையில பயணிச்சவரு. அதுவும் இல்லாம இவரு அந்த சிவபெருமானையே சந்திச்சவரு. அப்படி இருக்கும்போது இவருக்கு தரிசனம் கிடைக்காம இருக்குமா என்ன குருஜி?
ஆ, அதேதான் அதேதான். ஆ, இந்த கண்ணாடி முழுக்க என்னோட பிம்பம் மட்டும்தானே தெரியுது. பார்வதி தேவியை எங்க தேடியும் காணுமே.
பக்தி, உண்மை இது மட்டுமே தன்னோட உயிரா வச்சு வாழ்ந்துட்டு இருக்க மகாஞானி குருஜி கண்ணுக்கு பார்வதி தேவி அவங்களோட திவ்ய உருவத்தை தரிசனமா காட்டியிருக்கணுமே.
ஆ, இதோ. இல்ல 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 இல்லையே. பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். பார்வதி தேவி வாழ்க, பார்வதி தேவி வாழ்க, பார்வதி தேவி வாழ்க. அம்மா, நான் உங்களோட ஏழை அடிமை தத்தாச்சாரியர், ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா. பார்வதி தேவி தெரியுறாங்க மகாராஜா. மகாராஜா, திவ்ய ரூபம், அற்புதமான அற்புதமான அலங்காரம். பார்வதி தேவியோட இவ்ளோ பெரிய உருவம் என்னோட ஜீவன் வரம் வாங்கி வந்திருக்கு. மகாராஜா, என்னால சாட்சாத் பார்வதி தேவியை பார்க்க முடியுது. என் முன்னாடி பார்வதி தேவி அவ்வளோ அழகா நிக்கிறாங்க. நாலு கைகள், அப்புறம் ஒரு பெரிய திரிசூலம், முகத்துல திவ்யமான பிரகாசம்.
இந்த மொட்டை தலையும் பொய்யா பேசுறான்டா.
சரியா சொன்னதனி, இவனுக்கு தெரிய வேண்டியதுலாம் பார்வதி தேவி இல்ல, யமராஜன் தான் தெரியணும். யமராஜன்.
பார்வதி தேவி வாழ்க! எல்லாரும் சொல்லுங்க, பார்வதி தேவி வாழ்க, பார்வதி தேவி வாழ்க, பார்வதி தேவி வாழ்க.
பார்வதி தேவி வாழ்க,
பார்வதி தேவி வாழ்க.
அற்புதம் மகாராஜா, அற்புதம். உங்க அரசவையில இருக்கிற எல்லாரும் உத்தமரு, நல்ல குணம் இருக்கிறவங்களா இருக்காங்க. எல்லாருமே நேர்மையானவங்களாவும் விசுவாசமானவங்களாவும் இருக்காங்க.
மகாராஜா, உங்க மகாராணி சின்னாதேவிக்கும் இப்போ ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்.
ஆமா ஆமா,
கண்டிப்பா கண்டிப்பா மகாராணி சின்னாதேவி.
ஆமா,
வாங்க மகாராணி, வாங்க வாங்க வாங்க.
மகாராணி சின்னாதேவி மகாராஜாவோட பத்னி. இந்த உலகத்துல யாருக்கும் இல்லாத அளவு அவங்க மனசுல அளவு கடந்த அன்பு கொட்டி இருக்கு. நம்ம மகாராஜா மேல அளவில்லா அன்பு வச்சிருக்காங்க. மகாராஜாவோட ரெண்டாவது மனைவியான திருமாலம்பா மேல கொஞ்சம் கூட கோபம் காட்டாதவங்க. உங்களுக்கு பார்வதி தேவி கண்டிப்பா தரிசனம் தருவாங்க. என்னங்க?
கண்டிப்பா தருவாங்கம்மா.
எனக்கு இதுல பார்வதி தேவி தெரியவே இல்லையே. ஒருவேளை நான் உண்மையா எனக்கு பார்வதி தேவி தெரியலன்னு சொன்னா எல்லாரும் எனக்கு திருமலாம்பாவை பிடிக்காதுன்னு நினைச்சுப்பாங்க. அப்புறம் மகாராஜாவை நான் காதலிக்கலன்னு ஆயிடும். மகாராஜா என்ன சந்தேகப்படுவாரு. நேத்து நடந்த சின்ன விஷயத்துக்கே அவர் அவ்வளவு கோவப்பட்டாரு. ஆமா மகாராஜா, எவ்வளவு அழகா தெரியறாங்க. எனக்கும் பார்வதி தேவி தரிசனம் கொடுக்கறாங்க. பார்வதி தேவி வாழ்க. நான் இப்பவே பார்வதி தேவிக்கு ஆரத்தி எடுக்கணும். வாங்க பணிப்பெண்களே, யாராவது ஆரத்தி தட்டு எடுத்துட்டு வாங்க. எவ்வளவு தனித்துவம், எவ்வளவு அழகான உருவத்துல வந்திருக்காங்க. குருஜி சொன்னது சரிதான். பார்வதி தேவியோட தரிசனம் கிடைக்கிறதுக்கு என்னோட ஜீவன் வரம் வாங்கியிருக்கு. பார்வதி தேவி வாழ்க.
இப்ப நாம எல்லாரும் விஜயநகரோட மகாராஜாக்கும் பார்வதி தேவி தரிசனம் கொடுக்கறாங்களா இல்லையான்னு நாம பார்க்க போறோம். வாங்க மகாராஜா, வாங்க.
நானா? ஆனா நான் நான் ஒரு மகாராஜா.
அதனால என்ன மகாராஜா, நீங்க மகாராஜாவா இருந்தா உங்களுக்கு பார்வதி தேவியோட தரிசனம் பார்க்கணும்னு அவசியம் இருக்காதா? நான் கூட தான் மகாராணி, நானும் தானே பார்வதி தரிசனம் பார்த்தேன்.
மகாராஜா, பார்வதி தேவியோட கண்ணுக்கு யாரு மகாராஜா, யாரு ஏழை மக்கள்?
மகாராஜா, பார்வதி தேவியோட தரிசனத்தை ஏன் மறுக்கிறீங்க? மன்னிக்கணும் மகாராஜா, மன்னிக்கணும் மன்னிக்கணும். அதாவது நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இப்படி ஒரு அற்புதமான வாய்ப்பை விட்டுறாதீங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்தியே ஆகணும் மகாராஜா. பார்வதி தேவியை நீங்க தரிசனம் பண்ணியே ஆகணும். நாங்க எல்லாரும் தரிசனம் பண்ண மாதிரி மகாராஜா. வாங்க வாங்க.
சரி, கண்டிப்பா.
மஞ்சித், என்ன யோசிக்கிற? மகாராஜாவோட கண்ணுக்கு பார்வதி தேவி தெரிவாங்களா மாட்டாங்களா?
என்ன பேசுறீங்க நீங்க? விஜயநகரத்தோட மகாவீரர், மகாபலசாலி, வீரசூரர், கம்பீரமான, எப்பவுமே உண்மையை மட்டுமே பேசுற தன்னோட ரெண்டு மனைவிங்க மேலேயும் அளவு கடந்த அன்பு வச்சிருக்க மகாராஜா ஸ்ரீ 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 கிருஷ்ணதேவராயருக்கு பார்வதி தேவி எப்படி தெரியாம இருப்பாங்க ஐயா? பார்வதி தேவி மட்டும் இல்ல, அவங்களோட மொத்த குடும்பமும் தெரிவாங்க. விநாயகர், சிவன், முருகர் எல்லாருமே தெரிய போறாங்க. என்னங்க
அடடா, ஆமா ஆமா ஆமா.
பார்வதி தேவி எங்க? இதுல நான் மட்டும்தான் தெரியுறேன். ஆனா இவங்க எல்லாருக்கும் எப்படி தெரிஞ்சிருக்கும்?
மகாராஜா அவர்களே, பார்வதி தேவி தெரியுறாங்களா இல்லையா?
இப்ப இவர்கிட்ட இதுல தெரியறது நான் மட்டும்தான் எப்படி சொல்றது? அரசவையில இருக்க எல்லாருக்கும் பார்வதி தேவி தெரியறப்போ நான் மட்டும் எனக்கு தெரியலன்னு சொன்னா எல்லாரும் என்னை பார்த்து சிரிப்பாங்களே. அது மட்டும் இல்லாம எல்லாரும் நான் யோக்கியம் இல்லைன்னு நினைப்பாங்க. மகாராணி திரும்ப மகாராணி திருமலம்பா, நீங்க இங்க எங்க?
இவ்ளோ பெரிய கண்ணாடியா? எவ்ளோ அழகான உருவம்ல மகாராஜா. நீங்க எங்கேயாவது இப்படி ஒரு அழகை பார்த்திருக்கீங்களா?
உங்களுக்கு தெரியுதா
பார்வதி தேவியோட அழகு இணையற்றது.
பார்வதி தேவியா? நான் என்ன பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். என்னோட அம்மா சொன்னாங்க நான் ஒரு உலக அழகின்னு.
மகாராணி திருமலம்பா? இது ஒரு விசேஷ கண்ணாடி. ஆமா, இதுல பார்வதி தேவி அவங்களோட தரிசனம் கிடைக்கும். உங்களுக்கு இதுல பார்வதி தேவி தெரியலையா?
பார்வதி தேவியா?
ஆமா,
மகாராஜா, கண்ணாடி முன்னாடி நான் தானே நிக்கிறேன். இதுல நான் மட்டும் தான் தெரியுவேன். பார்வதி தேவியை நான் எப்படி பார்க்க முடியும்?
அது மகாராணி ஒரு முறை பாருங்க, உங்களுக்கு பார்வதி தேவி தெரியவே இல்லையா?
மகாராஜா என்னோட அறிவாளித்தனத்தை சோதிச்சு பாக்குறாருன்னு நினைக்கிறேன். ஆனா என்னோட அம்மா என்கிட்ட சொல்லிருக்காங்க, திருமலம்பா உன்னை விட உலகத்துல யாருமே புத்திசாலி இல்லைன்னு. எனக்கு தெரியுது.
தெரியறாங்களா?
ஆ மகாராஜா, எனக்கு என்னோட உருவத்தோட நீங்க சேர்ந்து நிக்கிறதும் தெரியுது. மகாராஜா, என் அறையில கூட இதே மாதிரி ஒரு கண்ணாடி இருக்கு. ஆளுக்கு ஒரு மூலையில ரெண்டு பேரும் நின்னாலும் அதுலயும் நல்லா தெரியுமே. ஆனா மகாராஜா, இந்த கண்ணாடியிலயோ அந்த கண்ணாடியிலயோ பார்வதி தேவி எப்படி தரிசனம் கொடுப்பாங்க?
என்ன சொல்றீங்க மகாராணி? பார்வதி தேவி தெரியலையா? என்ன மகாராஜா, உங்களுக்கும் தெரியலையா?
முட்டாள் மாதிரி பேசாதீங்க நீங்க. எவ்வளவு பெரிய மகான், சத்தியவாதி, மகா ஞானி மகாராஜாவுக்கு பார்வதி தேவி எப்படி தெரியாம இருப்பாங்க?
பார்வதி தேவி எனக்கு தரிசனம் கொடுக்கல.
கதை முடிஞ்சது.
இதுல என் கண்ணுக்கு தெரியறது என்னோட பிம்பம் மட்டும்தான், வேற எதுவும் இல்ல.